கணபதிபுரம் பேரூராட்சிக்கு சொந்தமான லெமோரியா கடற்கரை பகுதி. அழகிய காட்சி. இங்கே சில பெரியவர்கள் இருக்கிறார்கள், அவர்களை பார்ப்போம்.
மஞ்ச கட்டையில் ஒன்று கிடக்கும்.
பெரியவரே வணக்கம்.
ஆ
பெரியவரே வணக்கம். பெரியவரே பெரியவர் இந்த ஊர் தானா?
ஆ ஆமாம்.
எப்படி இங்கே என்ன வேலை பார்க்குதியா?
இங்கே வேலை என்னாகி என்ன என்ன மீன் பிடிக்கும்.
ஆ, ஓ, மீன் பிடிக்காதா? கடலில் மீன் பிடிப்பீங்களா?
ஆமாம், கடலில் பிடிக்க மாட்டோம்.
கடலில் பிடிக்க மாட்டியா?
ஆமாம்
நீங்கள் குளத்துல எல்லாம் அந்த அந்த மாதிரி இல்லையா?
ஆமாம். என்ன குளத்தில் போட்டுருக்கோம் இல்லையா?
ஓ, இது இது குளமா? இந்த இந்த இது என்ன இது குளமா?
இது குளம் கிடையாது, இது பாந்து.
ஆ,
பாந்து கதம்பா கூட பாந்து.
பாந்து கதம்பா போடக்கூடியது. இது எவ்வளோ ஆழம் இருக்கும்?
அளவு கழுத்து அளவு ஆழம் இருக்கும்.
ஓ, கழுத்தளவு ஒரு ஆள் ஒரு அஞ்சு எட்டு அடி பத்தடி அஞ்சடி ஏழு அடி பல சைஸ்லையும் இருக்கும் இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ இதுக்கு உள்ளால கதம்பை இருக்கா?
கரம்பு கிடையாது.
கதம்பை இல்லை.
கரம்பை கரம்பு இருந்துன்னா மீன் கிடைக்காது. இல்லை கிடைக்காது.
ஓ, கதம்பை இருந்தால் மீன் கிடைக்காது. சரி, இதில் இருக்கிறது கடல் மீன் இருக்குமா? குளத்து மீனா?
இது குளத்து மீன்.
ஆ ஆ
குளத்து மீனுன்னா கடல்லேருந்து வாரது தான்.
ஆ, உற்பத்தி ஆகும் இல்லையா?
இது இங்கே உற்பத்தி ஆகும்.
அப்போ இது இது இதில் உள்ள மீன் கடல்லையும் இங்கேயும் வளரும் இல்லையா?
ஆமாம்
ரெண்டு பக்கம் ரெண்டு பக்கம் வளருமா?
ஆமாம் ஆமாம். ரெண்டு கடலுக்கு போகாது, போகாது.
கடலுக்கு போகாதா? ஆ, இந்த இங்கே அதிகமாக என்ன மீன் கிடைக்கும்?
இது குளத்துல குளத்துல இங்கே இந்த பாண்டு இது இதுல தான் கிடைக்கும்.
ஆ ஆ, அதிகமாக என்ன மீன் கிடைக்கும் இதில்?
அதிகமாக வந்து இந்த மீன் கிடக்கும், மணல் கிடக்கும்.
எது மணலையா?
மணலை ம்
அப்படி ஒரு மீன் இருக்கா? ஆ, சரி. இப் ஆ, ம விராலா?
மணல் கிடக்கும். அதுக்கப்புறம் விரால். ஆ விரால்.
இதில் எந்த மீன் விலை அதிகம்?
இந்த மீன் தான் விலை கூடுதல்.
எது விராலா?
இந்த அவன் இந்த சிலேபி.
சிலேபியா விலை கூடலா?
ம் சிலேபி வந்தால் கிலோ கணக்கு
சிலேபி என்ன விலை? கிலோ கிலோ எத்தனை ரூபாய்க்கு இப்போ?
முந்நூறுரூவா.
முந்நூறுரூவா.
ஆமாம் ஆ
ஒரு நாள் பத்து கிலோ எல்லாம் பிடிப்பீங்களா? ஆ, அப்போ நீங்கள் இப்போ ஒரு நாள் பத்து கிலோ மீன் பிடிச்சா மூவாயிரம் ரூபா ஆச்சு இல்லையா?
ஆமாம்.
சில நாள் கிடைக்கும், சில நாள் கிடைக்காது. ஆ, எப்படி?
என்ன போட்டிருக்கு இல்லையா?
ஆ,
இப்படி இருந்து இருந்து ஒரு நாளாக ஆகும் பத்து கிலோ பிடிச்சணும்னா.
ஓ ஓ, நீங்கள் ரெண்டு பேர் இருக்கீங்களா?
ஆமாம்
ஆ, இந்த வலை போட்டுருக்கீங்க நீங்கள் தானா?
ஆமாம்.
இது தனியார் இடமா அரசினுடைய இடமா?
இது அது அது
அரசுக்குள்ள இடமா? ஆ, இப்போ யார் வேணாலும் பிடிப்பாங்க இல்லையா?
யார் வேணாலும் பிடிக்கும், குழப்பம் கிடையாது.
பிடிக்கலாம், குழப்பம் கிடையாது. அப்போ அந்த கதம்பை ஊறப்போடையது யார்? நீ குத்தகை எடுக்கணுமா?
அது அவங்களுக்கு கான்ட்ராக்ட். என்ன
ஆ, ஓ ஓ, வேறு ஆளுக்கு சொந்தமான இடமா? அரசு.
இல்லை இல்லை என்ன ஒன்று கிடக்கிறது
இது மீன் கிடைக்க தெரியுமா? எப்படி தெரியும்?
அது கட்டை இழுக்க முடியும் அங்கேயும்.
ஓ, கட்டை இழுக்குமா?
அந்த மஞ்சள் கட்டானா
அப்படியா இழுக்குமா? சரி பார்ப்போம். அப்போ நான் மீன் அவர் எடுக்கிறது பார்ப்போம், அவர்கிட்ட சில கதைகள் கேட்போம். சரி
அண்ணா இழுக்கு.
பார்ப்போம் அவர் எப்படி மீன் எடுக்காரு. பேக்கில் இருக்கட்டும் என்ன பெரியவர.
அது கட்டை அது மேலே உள்ள
உள்ளால வரலாமா தலைவரே? ஆளா உண்டா? ஆ, ஃபேன் தணிஞ்சாலும் ஒன்றும் இல்லை. ஆஹா, நான் இதில் மீன் பிடிக்கிறது பார்த்ததில்லை தலைவரே. பார்ப்போம் நீங்கள் எப்படி மீன் பிடிக்குது. ஆழம் உண்டா?
ஆ உண்டு.
ஆழம் உண்டு இல்லையா? சரி, இது என்ன மீன்?
இதுதான் கருமீன்.
இது கரிமீனா? ஓ, வலையில் சிக்கி இருக்கு இல்லையா? ஆ, இது வலை என்ன எப்போ கட்டினது?
இது வலை இன்னைக்கு
ஆ,
இன்னைக்கே கட்டி போட்டுருக்கு.
ஓ, இன்னைக்கு காலையில் கட்டினா நேற்றே கட்டினதா?
இது ஒரு ஒரு மாதம் ஆச்சு.
ஒரு மாதம் ஆச்சா?
கடப்புறத்தில் தெற்க உள்ள ஆள்கிட்ட கேட்டு
ஓ ஓ, வேற ஆளுக்குள்ளா வலையா? உங்க உங்கள் வலை இல்லையா?
கடப்புறம் கடப்புறம் தெற்க மீன் பிடிக்க போவாங்க இல்லையா, அதுக்கிட்ட வாங்கி போட்டு.
ஆ, ஆமாம். ஓ, அவங்கள்ட்ட விலைக்கு வாங்கி போட்டிருக்கிறது. ஆ, சரி. அப்போ நம்ம இப்படி காத்துட்ருக்கணும் இல்லையா?
ம் உளம், அது உளம்.
எப்போ கிடைக்குதோ அப்போ வந்து எடுக்க வேண்டியதுதான். ஆ, இவ்வளோ இல்லையா? சரி. இது அதிகபட்சம் ஒரு மீன் எத்தனை கிலோ இருக்கும்?
ஒரு கிலோக்கு மூணு மீன் வரும்.
ஒரு ஒரு கிலோ மூணு மீன். ஆ, சரி. ஓ, இதை போல் மூணு மீன் இருந்தால் ஒரு கிலோ இல்லையா? இந்த மீன் இப்போ உயிரோட இருக்கா இறந்தாச்சா? உயிரோட இருக்கா? ஆட்டம் அணக்கம் இல்லாமல் இருக்குது.
அதை கிலோ விடு, கிலோ விட பார்க்கணும்.
ஓஹோ, சாடி போயிருமா? ஆ, இது ரொம்ப நேரம் கரையில் உயிரோட இருக்குமா?
ஆமாம்.
ஆ ஆ, சரி. அப்போ இது தண்ணியில் விட்டால் தப்பிடும்.
ஆ போய்
ஆ, சரி. எங்கே சாக்கில் போட்டு வைப்பீங்களா? ஓ, அதில் அதில் மீன் இருக்கா? இதில் உயிரோட இருக்கா? அப்போ யாராவது கேட்டாச்சுன்னா உயிரோட கொடுத்துருக்கீங்க.
ஆமாம், உயிரோட கொண்டு போகணும்.
ஒரு பக்கெட்டில் கொஞ்சம் தண்ணி வச்சு.
பக்கெட்டில் என்ன இந்த இந்த ஓரத்தில் என்ன அடக்கா?
ஆ ஆ, ஓ, இங்கே உயிரோட தான் இருக்குது.
ம் எல்லாம் உயிரோட தான்.
ஆ ஆ, ஓ
அடக்கா. அந்த இது ஐசியூவில் மட்டும் ஈசியூவில் மட்டும் கொடுக்கவே இல்லை.
ஓ, உயிர் உயிர் மீன் தான்
ஆ, இது உயிர் மீனாக தான். இது இப்போ
இது. வேற ஒன்றும்.
என்ன கிடக்கு? என்ன என்ன பாருங்க, வண்ணத்தை பாருங்க.
ஆ ஆ, ஓ, இது மூணு மீன் ஒரு கிலோ எல்லாம் இருக்கும்.
ம்
ஒரு ஒன்று இருக்கும், ஒன்றரை இருக்கும் இல்லையா? சரி. மீன் வாங்குதீங்களா? நல்ல மீன், உயிரோட இருக்கு மீன்.
அவன் கேட்டுட்டு போய்.
கேட்டுட்டு போயாச்சா?
ஆமாம், அவங்க வாரேன்.
மாமனை பாட்டுடு.
சரி. இவர் உங்கள் கூட்டாளியா?
ஆ, எல்லாம் கூட்டாளி.
ஆமாம், எல்லாம் கிடையாது.
ஆ, சரி.
ஆமாம்,
சொல்லி கொடு.
எப்படி இந்த மீன்பிடியை பற்றி ஏதாவது கதைகள் செய்தி ஏதாவது தெரியுமா?
செய்தி தெரியுமான்னு கேட்காவா?
மீனை பற்றியா?
டிவியில் டிவியில் விளம்பரம் படுத்து.
ஆமாம் ஆமாம்.
டிவியில் விளம்பரப்பாக்கு நாங்கள் வேலை இல்லைன்னா அங்கே வருவோம்.
ஓ ஓ, வேலையில் என்ன வருவீங்க?
நேர போக்கு
நேரப்போக்கு.
நேரம் நேரம் போகுதான்.
நேர போக்கு செலவுக்கு செலவுக்கு பைசா இல்லை, வருவோம்.
நேரப்போக்குக்கு நமக்கு ஒரு செலவுக்கு பைசையும் கிடைக்கும், நமக்கு மனசுக்கு ஒரு மகிழ்ச்சி.
ஆமாம், மன மன திருப்திக்காண்டி வாரது.
மனசு
ஆ, வீட்டில் இருந்தாலும்
வெளியே வெளியிடத்த குடிச்சிட்டு சண்டைகளை போடுவோம்.
ஓ
இதுன்னா அப்படி இல்லை, எங்கள் நாங்கள் பாவம் போல இங்கே வந்து நாலு இப்போ ஒரு
இங்கே பிரச்சனை கிடையாது.
உள்ள பா பாட்டை
பிரச்சனையும் கிடையாது.
ஆ ஆ
பார்த்துக்கிட்டு போய் அதான்
எங்களாலையும் பிரச்சனை வராது. அடுத்த
யாராலையும் எந்த பிரச்சனையும் இல்லை.
அடுத்த ஆளுக்கும் தெரியல.
ஆள் அடுத்த அடுத்த ஆள் பிரச்சனை வந்தாலும் நாங்கள் விட்டுருவோம்.
சரி.
நாங்கள் எதுவுமே பேச மாட்டோம்.
ஓ, விட்டுருவியா? பேச மாட்டியா?
நீங்கள் எங்கள்கிட்ட பேசுகிற மாதிரி அடுத்த ஆள்கிட்ட பேசி எடுத்து சண்டையில போட்டு போடாங்கப்பா அப்படின்னு விலகி தான் விடுவோம், விலக்கி விடுவோம்.
ஓ, அப்படி விலைக்கு விட்டுருவியா?
ஆனால் எங்கள்கிட்ட சண்டை வந்துருந்தா வந்துட்டு போங்க.
சரி சரி.
ஆனால் எங்களுக்கு வில்லங்கத்தை மட்டும் இழுத்து வச்சாங்க.
ஓ, அவ்வளோதான். அதில் எனக்கு ஒரு ரகசியம் தெரியுது.
ம்
அது என்னென்னா, பழைய காலத்து ஆட்கள் வந்து வெத்திலை போடுவாங்க இல்லையா, அவங்களுக்கிட்ட சண்டை போனாலும் சண்டை போட மாட்டாங்க.
ம்
ஏன்னா
அது
இப்போ ஏன்னா ஏன்னா
ஏன்னா அவங்களுக்கு ப்ரெஷர் இருக்காது. அப்படியே உண்மை
ப்ரெஷர் கண்டிப்பாக கிடையாது
ஏன்னா ஏன்னா
இருக்காது.
கிடையாது.
அந்த வெத்திலை பாக்கில் உள்ள மருத்துவ குணம் இல்லையா?
ஏன்னா டிவி டிவிக்கு
மற்ற குணம் தான் இந்த சுண்ணாம்பு.
ஆ.
சுண்ணாம்பு தான் மற்ற குணம்.
ஓ, சுண்ணாம்பு இல்லையா?
சுண்ணாம்பு தான்.
டிவிக்கு இரும்பு சத்து உள்ளது இல்ல, இரும்பு சத்து உள்ள
ஆ. ஓ, இரும்பு சத்து, சுண்ணாம்பு சத்து, ஓ எல்லாம் இருக்கு இல்லையா?
அவிய அவிய பேச அவிய அவியோட பற்றி
சரி பெரியவரே, நீங்கள் இந்த வெத்திலை பாக்கு போடைய பற்றி ரகசியம் தெரிஞ்சதை சொல்லுங்கள்.
ரகசியம் நான் புகையில போட மாட்டேன், வெற்றில பார்க்க மாட்டேன்.
ஆ, உடம்புக்கு நல்லது தான் வெத்திலை பாக்கு.
உடம்புக்கு நல்லது.
சுண்ணாம்பு சுண்ணாம்பு வந்து எலும்புக்கு நல்லது, வெத்திலை வந்து நரம்புக்கு நல்லது, பாக்கு வந்து இதயத்துக்கு நல்லது.
ம் எலும்புக்கு நல்லது, நரம்புக்கு நல்லது. எத்தனை பல்லு பேருக்குன்னு பாருங்க, இன்னும் பல்லு வலி இல்லை.
ஆ, பல்லு வலி இல்லை, நல்லா நல்லா இருக்கு இல்லையா?
இன்னும் பல்லு என்ன இருக்கு?
பல்லு வலி கிடையாது.
ஆ, பல்லு வலி இல்லை, பல்லு வலி இல்லை, ப்ரெஷர் கிடையாது இல்லை,
பல்லு எவ்வளோ பேருக்கு?
வெத்தில போட்டாலும்
ப்ரெஷர் கிடையாது.
ப்ரெஷர் கிடையாது, வர வராது இல்லையா?
வெத்தில போட்டாலும் பல்லு வலி வராது வராது.
எத்தனை பல்லு பேருக்குன்னு நீங்களே பாருங்க.
யாராவது சண்டைக்கு வந்தாலும் நமக்கு கோபம் வராது இல்லையா?
வேற
அந்த இது
ஏதோ ஆடு குலைச்ச வச்ச மாதிரி சவச்சிட்டே இருப்பான்.
கொலை ஜோச்ச மாதிரி இப்போ பிடிக்கலன்னு சொன்னால் அவன் ரொம்ப நம்மளை அடிச்சுக்க வரான்னு சொன்னால் லேசாக பம்மி தான் ஆகணும், வேற வழி கிடையாது.
ஆ, கம்மி தான் ஆகலாம். சரி சரி, அவர் போகிறாரு.
இல்லைன்னா நம்மளை தள்ளியில போட்டு போடுவான்.
பெரியவரே பாருங்க, தலைவரே.
எழுமுங்க இங்கே பாருங்க.
இல்லை, அவர் அவர் தலைவரே அவர் போகிறாரா? சரி, அந்த காலத்தில் நீங்கள் சினிமா எல்லாம் பார்ப்பீங்களா?
அவர் சினிமா
யாருடைய படம் அதிகமாக பார்ப்பிய?
சிவாஜி கணேசன் படம், எம்ஜிஆர் படம் பார்ப்போம்.
சரி, ரெண்டு பேருக்கு படத்துலையும் மறக்க முடியாத பாடல் எது?
மறக்க முடியாத பாடல் உத்தம உத்தம படத்தில் உத்தம படத்தில் கேளாய மகனே கேளொரு வார்த்தை.
உத்தமபுத்திரனா? அப்படியா? அந்த பாட்டில் நாலு வரி பாடலாமா?
அது பாடு.
இல்லை, தொடக்கம் பாடினா போதும், நானும் தெரிஞ்சது பாடலாம்.
மறந்து மறந்து போகுது, மறந்து போகுது.
ஆ, அது குழப்பம் இல்லை.
இன்னைக்கு பார்த்து
கேளாய மகனே கேளொரு வார்த்தை, நாளைய உலகின் நாயகன் நீ.
ஆ ஆ, அதுக்கு அர்த்தம் என்ன?
நான் பிள்ளைகள் பிள்ளைகளும் நல்லா இருக்கணும்.
ஓ, அவ்வளோதான்.
ஆமாம், பிள்ளைகளுக்காண்டு தானே அந்த பாட்டு எடுத்துருக்கு.
ஆ ஆ, அதுதான் இல்லையா?
நாளைய உலகின் நாயகன் நீயே.
ஆ, நீயே அப்போ அன்
நம்ம இப்போ இப்போ நாயகனோட கிட்ட முடிச்சாச்சு.
முடிஞ்சாச்சு இல்லையா?
என்ன நம்ம பிள்ளைகள் தான் நாயகன் ஆகணும்.
இனி அதுதான் நாயகன். அது அதோட நாயகன் ஆக்க வேண்டிய நம்ம வேலை.
என்ன நாயகன் நம்ம பிள்ளை, நம்ம கடமை.
நம்ம அவங்களுக்கு பாரமாக இருக்கக்கூடாது, சொல்லி இருக்கக்கூடாது இல்லையா?
பாருங்க சுவாச்சியாக இருக்கக்கூடாது.
நம்மளால் முடிஞ்ச ஒரு உதவியை
முடிஞ்ச கல்வி நம்ம பிள்ளைகளும் எது பண்ணணுமோ அதை கட்டுப்பாடு செய்து தான் ஆகணும்.
செய்து கொடுக்கணும் இல்லையா? சரி. பிறகு எத்தனை வரை படித்தேன் அந்த காலத்தில்?
அஞ்சு வரை படிச்சேன்,
அஞ்சாம் கிளாஸ். அதுக்கடுத்து பள்ளி போக முடியல.
முடியலை, கஷ்டம்.
ஓ, கஷ்டம், வறுமை.
வரும்
அதுக்கடுத்து என்ன, எல்லா விவசாய வேலையும் போவிய?
விவசாயம் இல்லை. நான் இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்ல அரிசி கூட வேலை செய்யும் பையனோட.
ஓ ஓ அரிசி அரிசி குடோனில் வேலை. இப்போ இப்போ ஓய்வு பெற்றாச்சா?
அவன் மூட மூட சம்பளம் ஓய்வு பெற
ஓய்வு பெறல. சரி சரி. அப்போ இது இவங்க எல்லாம் உங்க கூட்டாளிகளா? இவங்களும் அங்கே வேலை செய்ய இவங்க இவங்களும் அவங்க கூட வேலை செய்ய.
இது நம்ம அண்ணன் தான், பக்கத்து வீட்டுக்காரர்.
இவரு தேங்காட்டுக்காரர்.
ஓ தே ஓ தேங்காய் வெட்டுக்காரரு.
அவர் தேங்காய் விட்டு அவன் தேங்காய் விட்டு நான் மட்டும்தான் அரிசி விடணும் போகிறேன்.
இப்போ இப்போ அரிசி குடோனு போகிற ஆளை விட தேங்காய் வெட்டுக்காரர் தான் சம்பளம் அதிகம், அப்படி தானே?
சம்பளம் அதிகம் என்ன இன்னும் சம்பளம் அதிகம் வாங்கிக்கிட்டு இன்னும் கீழே மூணு நேரம் கீழே விடல.
நீ சம்பளம் இல்லை என்ன காலி.
அப்படியா? ஐயோ.
உனக்கு சம்பளம் தான் தெரியுது.
ஆ ஆ
சம்பளம்லாம் அங்கே ஆஸ்பத்திரி போயாச்சு.
ஆஸ்பத்திரி போயாச்சா? ஆ ஓ ஆ
இன்னும் நடகம் போயிடுவாடி நாங்கள் ரெண்டு பேரும் வந்தனால வந்து கிடாது.
இல்லாடாங்க.
இது இப்போதான் தேங்காய் வாட்டுக்கு
ஆ
இப்போ அவங்க இப்போ நாங்கள் இப்போ இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் வந்தனால அவங்க வந்திருக்காங்க.
ஆ இப்போ ஒரு மரத்தில் ஓ அப்படி.
நில்லுங்க நில்லுங்க
வேற யாருக்க கூட வர மாட்டாங்க.
ஆ ஆ ஆ சொல்லுங்க.
நில்லுங்க, நான் உங்கள்கிட்ட சொல்றேன். இப்போதான் தேங்காய் வாட்டுக்கு பழகுனது.
ஆ ஓ பனையாற்று.
அஞ்சு வயசுலேருந்து பணியாறு தான்.
அப்போது அந்த காலத்தில் பனையாறு நேரத்தில் எவ்வளோ சம்பளம் கிடைக்கும்?
சம்பளம்லாம் முன்னுக்கு சம்பளம் கிடைக்காது இல்லையா?
ஒரு ஒரு நாள் அக்கானி நமக்கு கிடைக்கும்.
ஆ
ஒரு நாள் அக்கானி நமக்கு, ஒரு நாள் ஓனருக்கு, அப்படி தானே?
ஆமாம், ஓனர்
அவன் அப்படிதான் அப்படிதான் என்ன சரி அப்படிதான்
அப்படிதான். ஆ
ஒரு டீ ஒரு டீ பயணி அஞ்சு ரூபா.
ஒரு டன் பயணி அஞ்சு ரூபா.
ஆமாம்,
அப்போ அன்னைக்கு அஞ்சு ரூபாய்க்கு வேலைக்கு போகிற ஆளுக்கு எவ்வளோ கிடைக்கும்? விவசாய வேலைக்கு போவாங்க இல்லையா?
விவசாயிகளுக்கு ஆறு ரூபா அஞ்சு ரூபா சம்பளம் தானே.
ஆறு ரூபா அஞ்சு ரூபா.
ஆமாம்,
இப்போ பனையாரி ஆளுக்கு ரெண்டு ரெண்டு டின்னு கிட்டுச்சுன்னா பத்து ரூபா கிடைச்சிடும்.
ஆ பத்து ரூபா.
அவங்களோட அதிகமாக கிடைக்கும்.
ஆமாம், ஆபத்தும்
ஆனால் ஆபத்தும் அதிகம்.
ஆபத்து அதிகம்.
ஆ ஆபத்து அதிகம், கஷ்டம் உண்டு இல்லையா?
இன்னும் இவனை இவனை ரெண்டு மூணு நேரம் விழுந்து
கஷ்டம். ஆக ஒரு நேரம் குத்த வச்சுட்டு இருக்க முடியாது.
ஆ கஷ்டப்பட்டு தான் இருக்கணும்.
ஆமாம் ஆமாம்.
இப்போ வந்து அட்டாக் வந்து செத்து பொழைச்சிருக்கு.
ஓ அப்படியா? யாரு?
ஆ நான்
அவன் தான்
அப்படியா? ஆ
என்ன இப்போ
அட்டாக்கு வந்துட்டு ஆளை பாருங்க.
அட்டா அவர் வெத்தலை பாக்கு போட மாட்டாரோ?
என்னாகி
இல்லை இல்லை தேங்காட்டை போகிறேன்.
பார்த்தீங்களா? வெத் ஆனால் அவர் வெத்தலை பாக்கு போட்டிருந்தா அவருக்கு அட்டாக் வந்திருக்காது.
தேங்காய் சிகரெட் அடிப்பான்.
ஆ ரைட்.
அவர் சிகரெட் அடிச்சு தான் சிக்கல் ஆகிருக்கும். அந்த புகையெல்லாம் போய் நெஞ்சில் அடைஞ்சு போச்சு. அப்போ அட்டாக் வந்தப்புறம் அவர் திருந்து அவர் திருந்தலையே, மீண்டும் அதானே பண்ணியாரு தப்பு.
நான் இழுக்காம இல்லையா?
வேற என்ன செய்ய?
ஆ
இப்போ தொண்ணூறு வயசுக்கு பிறகு இருந்து மீன் பிடிச்சிட்டு இருக்கணும்னா இருந்து இருக்கு.
ஆ
அது எங்கள் தொழில்.
இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் வந்தனால ஐயா வந்தார்.
ஓ இப்போ இப்போ வயசு எத்தனாச்சு?
அவன் வந்தாங்க.
வயசு இப்போ கணக்கு சொல்ல முடியாது. தொண்ணூறு இருக்கா நூற்றம்பது இருக்கு.
தொண்ணூறு மேலே போயாச்சா? அப்படியா?
தொண்ணூறு இருக்கும், எண்பத்தெட்டாவது.
தொண்ணூறு இருக்கும் இல்லையா? எண்பத்தெட்டாவது இருக்கு. ஆனால் இருந்தாலுமே அவர் உழைப்பாளி ஆனதுனால இன்னைக்கு சிங்கக்குட்டி மாதிரி இருக்காரு.
இப்பவும் அங்கே தண்ணிக்குள்ளே இறங்கி அவன் இறங்கல, அங்கே தண்ணி இறங்கி கழிச்சிட்டு வர
எல்லாம் இறங்கிடுவார் இல்லையா?
ஆ
இறங்கிட்டாரு.
இறங்கிட்டார், எல்லாம் இறங்கிடுவார்.
எல்லா குண்டுக்குள்ளேயும் இறங்கிடும்.
பயமே கிடையாது.
அது நினைச்ச நினைச்சிட்டு அது ரெண்டாவது
அந்த பனையாத்த ஆள் பனையாத ஆளுக்கு பயம் இருக்கக்கூடாது.
பயம் இருக்காது இல்லையா?
பயம் இருந்துன்னா ஒரு தேள் இருக்கணுங்களா, தேள் கொட்டிச்சுன்னா என்னன்னா அவங்க இருந்தா கிடையாது.
ஆ சிக் கீழே விழுந்துட வேண்டியதான். ஆ பயப்படக்கூடாது.
அது எது கொட்டினாலும் கொட்டினது தான்.
ஆ பிடிச்சிட்டு வர வேண்டியதான்.
அப்படிதான்
ஆ ஆ சரி சரி
புட்டி புட்டியாக தான் இருக்கணும். புட்டி புட்டியாக தான் இருக்கும்.
அங்கே வச்ச கொண்டாலும் ஒன்றும்
சரி. அப்போ
தென்னை மரத்தில் ஏறவனுக்கும் அப்படிதான், பனையில் ஏறவனுக்கும் அப்படி.
இந்த மரத்துக்கு மேலே சாரை எல்லாம் இருக்குன்னு சொல்லுவாங்க. சாரை பாம்பு இருக்குமா?
எல்லாம் இருக்கும்.
ஆ சாரம்
இருக்கும்.
இருக்கும் இருக்கும்.
அதை பார்த்து பயப்படக்கூடாது இல்லையா?
அதில் அதில் ஒன்று விழுந்து
இப்போ நாங்கள்
ஆ
எனக்கு இல்லைன்னா காத்தடி
நைட்டு நைட்டு வந்து அப்புறம் நைட்டு வந்து இப்போ எட்டு மணி பத்து மணிக்கெல்லாம் பாண்டி திருச்செந்தூரில் பணியாரம் வர பற்றியா தார பாம்பு இருக்கும்.
ஆ ஆ ஆ இப்போ மேலே இருக்கும் இல்லையா?
அது பயணி குடிச்சிட்டு இருக்கோம்.
ஆ
நம்ம போய் அந்த காலத்தை நீங்களாம் இப்படி அவுப்போமா, அவுத்தோன்னா அதுக்கு அதுக்கு
ஆ ஆ
பக்கத்தில் அதில்
அதுக்கு மேலே பிடி கிடச்சிக்கிடும்.
ஆ ஆ வலிச்சு வலிச்சு தூரம் போட்டுருவியா?
பிடி கிடச்சோன்னே இப்படி சொரணுமா, சொரணுன்னாலும் அது அது தள்ளி விட்டுறணும்.
ஆ தள்ளி விட்டுற வேண்டியதான்.
அதுக்கப்புறம் அது விழுந்துட்டு வேணுன்னா இருந்தாலும் பண்ணிக்கலாம்.
ஆ சிக்கலாயிரும். சரி, அப்போ
இது இப்போ அவருக்கு காலில் கம்பியாக கிடக்கு.
அந்த பயமே இருக்கக்கூடாது.
ஓ கம்பி கிடக்கு இல்லையா? ஆ கம்பி இருந்தாலும் சிங்கம் மாதிரி அழகாக வேலை செய்யார், பயப்பட மாட்டார்.
இந்த மாதிரி என்ன அந்த பெரிய குண்டுக்குள்ளே இறங்கிட்டார். இந்த கம்பு
எல்லாம் ஓ எல்லாம் இறங்கிட்டார் இல்லையா?
இதை க கம்பி கிடக்கா மரம் ஓட்ட போனாலும் அடிச்சிட்டு இருந்த இதை அதில்
ஆ ஆ ஓ ஆ ஆ
இப்போ இந்த ஆசத்தில் கொஞ்சம் லட்ச ரூபா.
அதுக்கப்புறம் ஒரு நாள்
ஆ
இப்போ இந்த கம்பி எடுக்கணும்னா ஒரு லட்ச ரூபா ஆகும்.
ஓ ஆகும் இல்லையா? அது அரசு மருத்துவமனையில் போனால் ஃப்ரீயாக எடுத்துருவாங்களே.
இல்லை அவன் கொஞ்சம் போடுவான், ஊசியை போட்டு
அது அங்கே சொல்லியாச்சு, மருந்தை போட்டு
என் அப்படியா?
ஊசியை போட்டு கொஞ்சம் போடுவான்.
கொண்டு விடுவான்.
அப்படியெல்லாம் பண்ண மாட்டாங்க, எத்தனையோ ஆட்களை பாதுகாத்துட்டு தான் இருக்காங்க.
சரி, வேற ஒன்றும் வேண்டாம்.
நர்சிங் பிள்ளைகள் படிச்சு வரும் இல்லையா டாக்டரு?
ஆமாம். ஆ
இல்லைங்க, ஆ அதான்
நர்சிங் பிள்ளைகள் வரும்போது வயசு ஐம்பது வயசு தாண்டினாலே அது
ஆ ஆ
ஆதாரி பழ
செக்கப் வர்றது தானே.
ஆ
ஆதாரி பழத்தில்
அது ஒரு பத்து வரையா கொண்டு இல்லாமல் அது
ஆ
ஆதாரி
அப்படியா?
டாக்டர் ஆக முடியாது.
ஆதாரி பழத்தில்
ஆ ஆ ஆ ஆ
அதை இப்போ நம்ம குறை சொல்லல, குறை சொல்லல இல்லை.
ஆதா ஆதாரி பழத்தில் என்ன கொண்டு போயிருக்கு அட்டாக்கு.
ஆ ஆ ஆ
கொஞ்சம் சொல்ல ஞாபகம் என்ன சொல்ல தெரியுமா?
ஆ
குளுக்கோஸை போட்டு ரத்தம் கொட்டி கீழே பாயுது, குளுக்கோஸு நரைஞ்சி ரத்தம்.
ஆ ஆ ஆ
கொஞ்சம் சொல்லையில் சீனியாட்டி படி தான் நடக்கும், நாங்கள் உடனே பார்க்க மாட்டோம்.
ஆ ஐயோ, ரத்தம் எல்லாம் கீழே போன ஒரு சீனத்தில் உயிரும் போகும்.
அவன் நாங்கள் நான் செத்த பிறகு ஆ
இல்லை, அது ஐம்பது வயசு தாண்டியாச்சுனாலே யாரையோ கதியா இல்லை,
அப்படிதான் இல்லையா?
ஊசியை போட்டு கொண்டு விடுவான்.
வேற தப்பு இல்லை.
இது போனா என்ன, இருந்தா என்ன?
ஆமாம்,
போனா என்ன இல்லை, அதோடையும் குறை சொல்ல முடியாது இல்லையா?
அப்படிதான் இல்லையா? ஏன்னா ஏன்
அதோட ட்ரைனிங் வர்றது இல்லை.
இவன் புது நிகழ்ச்சி.
ஏன்னா நிறைய ஆளு கிடக்கு, எல்லாரையும் பார்க்கணும் இல்லையா?
பழைய பழைய ஆளெல்லாம் இப்படி தான், காலுக்கு மேலே கால் போட்டுட்டு அதை எடு
ஆமாம், இப்போ அந்த பிள்ளைகளையும் குறை சொல்லி வழி
ஓய் ஆ ஆ ஆ
இதை எடு, அந்த ஊசி எடுத்துட்டு வா இந்த ஊசி எடுத்துட்டு வாம்பா, ஒன்றும் தெரியாது.
அது ஒன்றும் தெரியாது, எந்த ஊசியை கொடுக்கானு தெரியாது, எந்த மருந்தை கொடுக்கானு
ஆ
சரி.
தெரியாது.
ஒன்றும் தெரியாது இல்லையா?
ஆ தெரியாமல் பிடிச்சி வருதும்
இல்லை இல்லை, டாக்டர் டாக்டர் ஒரு அளவு படிச்சு வருமா?
ஆ ஆ அப்படிதான் இல்லையா?
என் பிள்ளையும் படிச்சுட்டு போனாலும் அதுதான் கதி. எல்லாருக்கும் பிள்ளை
ஏன்னா அவங்களுக்கும்
வீட்டில் அப்படிதானே இருக்கு.
அதுவும் பாயிண்ட் பாயிண்ட் தான் போடும்.
பயந்து பயந்தா போகும் இல்லையா?
பாயிண்ட் பாயிண்ட் தானே அந்த வேலை செய்தாகணும்.
அப்படிதான் இல்லையா?
வீடு பொழைச்சிக்கிட்டாருன்னா நமக்கு கொஞ்சம் நல்ல காரியம் நடக்கும்னு நினைக்க முடியாது.
அப்போ நமக்கு நல்ல காலம் இருந்தால் தப்புவோம்.
அது கொல்லணும்னு நினச்சி போடும்.
ஆ எல்லாம் ஆ
அதுவும் அன்பாட்டு தான் வேலை பார்க்கு.
ஆட்டிருக்கா.
தெரியாமல் மாட்டினாக்க என்ன செய்ய?
ஆ அப்போ நமக்கு டைம் சரியில்லைன்னா போயிடும், அவ்வளோதான்.
ஏய்
ரொம்ப நேரம் அது மொத்தத்தில்.
நேரம் நல்லா இருந்தால் பிரச்சனை இல்லை.
ஆமாம்,
ஆ
இப்போ ஆதாரி பழம் கணக்கில் வந்து என்ன செய்வோம் தெரியுமா?
ஆ
கொஞ்சம் வசமில்லை அவனை ரெண்டு நாள் போடுவான், ஒரு பத்து நாள் போடுவானுங்களா.
ஆ ஆ ஆ ஆ
போட்டுக்கிட்டு இவனுக்கு சரி இல்லை ரெண்டு வேற ஊசியை
அந்த முக்கில் வருது
ஆ
போட்டுருவாளோ அண்ணா போயிட்டாது
இந்த முக்கு
ஆ சரி பெரியவர், அந்த காலத்தில் நீங்கள் படம்
போ.
இல்லையோ.
பார்ப்பீங்களா?
ஆ
சினிமா படம் எல்லாம் பார்ப்பீங்களா? எந்த எந்த ஆளுக்கு படம், எந்த நடிகர் படம் நல்லா பார்ப்பிய?
நான் முன்னுக்கெல்லாம் பார்க்கறது சின்ன பிள்ளையிலேருந்து பார்க்கறதெல்லாம் எம்ஜிஆர் படம் தான் பார்ப்பேன்.
ஆ எம்ஜிஆர். அப்போ எம்ஜிஆர் படத்தில் பிடிச்ச பாட்டு எது?
ஆ
பிடிச்ச பாட்டு?
நான் ஏன் பிறந்தேன்னு அந்த பாடு கொடுங்க.
பிடிச்ச பாட்டெல்லாம் நமக்கெல்லாம் தெரியும்.
ஓ, நான் ஏன் பிறந்து.
நான் ஏன் பிறந்து நாட்டுக்கு என்ன நாளும் புரிந்து அப்படியே பாடுங்க.
ஆ அதுதான். பெரிய பெரிய அழகா ஒரு பாட்டு பாடுங்க. நாலு வரி பாடுனா போதும், நானும் பாடுவேன்.
இவனை பாடுங்க.
ஆ
இவனை நான் ஏன் பிறந்த நாட்டுக்கு நான் என்ன செய்தேன் அப்படின்னு பாடுங்க.
ஆ மறந்து போச்சு இல்லையா?
நமக்கு சின்ன பாட முடியுமா? பா நமக்கெல்லாம் அது பாட்டெல்லாம் பாக்கியே தான் போகிறது.
எனக்கு மறந்து போச்சு.
ஆ நாட் நான் ஏன் பிறந்தேன் நாட்டுக்கு நலம் என்ன புரிந்தேன்.
நானும் என்ன புரியுது,
ஆ நான் எந்த நலமும் புரியலைன்னு அர்த்தம் இல்லையா? அதை மாதிரி எல்லாரும் இருக்கக்கூடாது, எல்லாரும் நலமாக இருக்கணும் அப்படின்னு, அப்படிதான் இல்லையா?
எல்லாரும் நல்லா இருக்கணும். ஆமாம், நமக்கு
சரி.
என்ன எம் எந்த ஏரியானாலும்
எல்லாரும் யார் வந்தாலும் நம்ம பேய் பேய் பேஞ்சிருக்கு.
ஆ
எம்ஜிஆர் பாட்டை கேட்க நல்லா தான் இருக்கும்.
நல்லா தான் இருக்கும்.
ஆ ஆ தத்துவம் கருத்தாக தான் இருக்கும்.
தத்துவம் உண்டு, கருத்து நல்ல கருத்தாக இருக்கும். ஆ
யார் யாருக்கு படத்தை பார்த்தோன்னா அது பாட்டுகள் கச்சாப்பு சக்கு சப்பு சக்கா எடுபடாது.
கச்சா பச்சாமன்னு இருக்கும்.
இன்னும்
ஆ
இப்போ உள்ள கஷ்டம்.
இப்போ பார்த்துருக்க இப்போ பார்த்து இப்போ பார்த்துருக்கலாம் இப்போ பார்த்துருக்கலாம் என்ன இப்போ டக்கு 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 ஒரு இந்த கும்பாட்டம் என்ன இளவு நடக்கும், என்ன பாட்டு பாட வேண்டியது தெரியும் தெரியாது.
இப்போ எல்லாம் என்னென்னு தெரியாது. இப் இப்போ கொட் டங்கு டங்கு டங்குன்னு கேட்கும், ஒன்றும் தெரியாது இல்லையா? ஆ ஆ சரி. ஒரு
முன்னால் உள்ள பாட்டுகள்னா எம்ஜிஆர் எல்லாம் ஆ ஆ சூப்பர் சூப்பர் படம்.
மா மாட்டுக்கார வேலைன்னு ஒரு படம் உண்டு இல்லையா? மாட்டுக்கார வேலா மாட்டை கொஞ்சம் பார்த்துக்கடா. ஆ அது அது ஒரு பாட்டு பாடுங்க பெரியவர்.
அது என்ன என்ன படம் இது தெரியுமா?
ஆ ஆ அடிமை பண்ணலன்னு ஒரு பாட்டு பாடுங்க பெரியவர்.
அந்த படம். அதுக்கப்புறம் அடிமை பெண்.
கம்பனை கொண்டு போட்டாங்க.
ஆ செத்தேக
ஆ சரி.
அடிமை உள்ள பாட்டெல்லாம் எப்படி இருக்குன்னு தெரியுமா?
அதில் ஒரு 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 ரெண்டு வரி பாடுங்க பெரியவர் பார்ப்போம்.
தாய் இல்லாமே நான் இல்லை, தானே எவரும் பிறந்ததில்லை, எனக்கு ஒரு தாய் இருக்கின்றாள் இன்றும் என்னை காக்கின்றாள். அது எவ் எவ்வளோ எவ்வளோ கருத்தா படம்.
ஆ தாய் இல்லாமல் நான் இல்லை, தானே எவரும் பிறந்ததில்லை இல்லையா?
ஆமாம் ஆமாம், தானே எப்படி பிறக்க முடியும்?
ஆமாம், தாய் தான் முக்கியம் இல்லையா உலகத்தில்?
ஆமாம்,
எனக்கு ஒரு தாய் இருக்கின்றாள் என்றும் என்னை காக்கின்றாள்.
காக்கின்றாள்.
அவங்க இறந்து போயிருந்தாலும் அவங்களுக்கு நம்ம அவங்க நம்ம பாதுகாப்பாக தான் இருப்பாங்க இல்லையா?
ஆமாம், அடிமை உள்ள பாட்டு
அப்போது கண் கண்ட தெய்வம் தாய் தான்.
தாய் தான், தெய்வம் கிடையாது இல்லையா?
தாயை மிஞ்சின தெய்வமே இல்லை. ஆ நம்ம இந்த
ஆமா, யாரை நம்பி நான் பிறந்தேன் போங்கடா போங்க.
போங்கடா போங்க. ஆ பார்த்தீங்களா பாட்டு என்ன என்னென்ன பாட்டு வெளியே வருது இப்போ?
எம்ஜிஆர் பாட்டு தான் நங்கூரம் கட்டிருக்கோம், அவ்வளோதான்.
ஆ ஆ நல்லா இருக்கும் இல்லையா?
ஆ எந்த எந்த படத்துலையும் பாருங்கள், நங்கூரம் கட்டிருக்கோம்.
ஆ ஆ
அதே போல் இது மதுரை உள்ள பாட்டை பார்த்துருக்கீங்களா?
ஏன்னா போயிட்டு வரேன்.
இல்லை வந்து சொல்லுங்கள் பார்ப்போம். ஆ மதுரை வீரனில் என்ன பாட்டு?
எப்பேற்பட்ட பாட்டெல்லாம் பத்து பாட்டு இல்லையா அந்த படத்தில்?
ஆ அதில் ஒரு பாட்டு ரெண்டு வரி பாடுங்க.
டக்கு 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 டக்குன்னு என்னெல்லாம் பாட்டெல்லாம் இருக்குது.
ஆ ஞாபகம் இருக்கா மதுரை வீரன்லேருந்து?
மதுரை உள்ள பாட்டெல்லாம் அழிஞ்சு போச்சு.
அழிஞ்சாச்சு.
ஓ ஞாபகம் வரல, எடுத்து விட்டா வரும் இல்லையா?
அது நினச்சி பார்க்கணும்.
ஏன்னா நான் போயிட்டு வரேன்
நினச்சி பார்க்கணும் இல்லையா?
எங்கே
சரி சரி தலைவரே, நீங்கள்
கடைக்கு, சோறு வாங்கிட்டு வரேன்.
வாருவாங்கண்டா
பெரியவரே
அப்போ இல்லை
வேற என்ன வேற என்ன
பெரியவரே அப்போ நீங்கள் போறீங்களா? ஏதாவது செய்தி இருக்கா உங்களுக்கு? ஒன்றும் இல்லை, எப்படி சொல்லுங்கள். வெற்றி உண்டாகட்டும். பெரியவரே உங்களுக்கு வேறு ஏதாவது கதை இருக்கா?
வேறு கதையெல்லாம் அப்படி மறந்து மறந்து போச்சு.
கதையை முடிக்கலாமா?
ஆமாம், மீன் என்ன வாங்கணும்னா வாங்கிட்டு போங்க.
சரி, நான் அந்த பக்கம் போய் ஆள்களை பார்த்துட்டு வரேன். என்ன போகும்போது சில வேளை மீன் வாங்கலாம்.
ஆ.
சரி
சரி பார்ப்போம். ஓகே, மகிழ்ச்சி. இப்படி பெரியவரே இப்படி சொல்லுங்கள்.
ஆ டாட்டா டாட்டா காட்டு.
ஓகே.